இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள உப்பாறு அணைக்கு திருமூர்த்தி அணையிலிருந்து உபரி நீர் திறந்து விடுவது வழக்கம். இந்த உப்பாறு அணையை நம்பி கெத்தல்ரேவ், தேர்பாதை, பனமரத்துப்பாளையம், நஞ்சியம்பாளையம், வரப்பாளையம், தொப்பம்பட்டி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளன. கடந்த ஓராண்டாக தண்ணீர் திறந்துவிடவில்லை என்று உப்பாறு பாசன விவசாயிகள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து திருப்பூர் கலெக்டர் கிறிஸ்துராஜிடம் பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தியும் பலனில்லை. இவர்களது போராட்டத்திற்கு எந்த கட்சியும் ஆதரவு கொடுக்காததால் கிராம மக்கள் கடுப்பில் இருக்கின்றனர். லோக்சபா தேர்தல் பிரச்சாரம் தொடங்கியுள்ளதால் உப்பாறு அணைக்கு உபரி நீர் கேட்டு போராடும் போது வராதவர்கள் இப்போது உங்கள் தேவைக்கு மட்டும் ஓட்டு கேட்க வராதீங்க என்று பேனர் வைத்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் Erode திமுக வேட்பாளர் Prakash, அமைச்சர் கயல்விழி உள்ளிட்டோர் அங்கு பிரச்சாரத்திற்கு சென்று கிராம மக்களிடம் சிக்கிக் கொண்டனர்.
அன்பார்ந்த எத்தனை ஊராட்சி வாக்காளர் பெருமக்களை, இப்போ உங்களுடைய ஓட்டு கேட்க பேச்ச
உங்களுக்கு கோரிக்கை இருந்தால் நீங்கள் கொடுங்கள், அல்லது உங்கள் ஆட்சேபனை இருந்தால் தெரிவியுங்கள் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது வேட்பாளர் Prakash அவர்கள் உங்களுடைய வாக்குகளை கேட்டு பேசுவார்கள்.
அதிருப்தியில் இருந்தவர்கள் திமுக வேட்பாளருக்கு கருப்பு கொடி காட்டி அணைக்கு தண்ணீர் கொடு, இல்லையென்றால் வெளியேறு என கோஷமிட்டனர். அவர்களிடம் கட்சித் தொண்டர்கள் வாக்குவாதம் செய்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அவர்களை திமுக Erode வேட்பாளர் Prakash சமாதானம் செய்தார்.
உங்களுடைய கோரிக்கை எல்லாமே நான் இப்பதான் நான் இப்பதான் அந்த கோரிக்கையெல்லாம் நான் விசாரிச்சுட்டு வந்தேன், ஒவ்வொன்றா தெரிஞ்சுட்டு வந்தேன். கண்டிப்பா இதை வந்து நான் தலைவர் கவனத்தை கொண்டுட்டு போறேன், முதலமைச்சர் கவனத்தை கொண்டுட்டு போறேன். அதுல கொண்டாடாம நான் இருக்கவே மாட்டேன். நேற்று முதலமைச்சர் வந்திருந்தாங்க, அவங்க கிட்ட இந்த கவனத்துக்கு நான் கண்டிப்பா அவங்க எல்லாருமே Erode ல ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருப்பாங்க. நீங்க விசாரிச்சு பாருங்க, Prakash எப்படி, Prakash செய்வாப்லையா, செஞ்சு போராடுவாப்லையா, இதுக்கு முயற்சி எடுவாப்லையான்னு உங்களுக்கு இருங்க. உங்களுக்கு Erode ல, மொடக்குறிச்சியில அங்கெல்லாம் தெரிஞ்சவங்க இருப்பாங்க. கிடையாதுங்க. கண்டிப்பா உங்களுடைய கோரிக்கையை சிஎம் முதலமைச்சர்கிட்ட கொண்டுகிட்டு போறேன். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து இந்த நல்ல முடிவுக்கு நான் முடிஞ்ச வரைக்கும் நான் இதுல போராடுவேன்னு தான் கேட்டுக்கிறேன். நான் வந்து ஓட்டு நீங்க போடுறவங்களுக்கு மட்டும் தான் நான் சொந்தக்காரன் கிடையாது. நான் உங்க எல்லாத்துக்குமே நான் சொந்தக்காரன் தான். அதுக்கு நான் முயற்சி எடுப்பேன். நீங்கள் நம்பி இருக்கிறது அது உங்களுடைய, நீங்க நான் உங்களை நம்புறேன், நீங்க என்ன நம்புறதுங்கிறது அது உங்களுடைய மனசை பொறுத்தா இருக்குன்னு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.